குற்றாலம் வீடியோவோட பார்ட்டு த்ரீ தான் இது. ஐந்தருவி குளிச்சுட்டு நாங்கள் வந்து மெயின் ஃபால்ஸ் போய்க்கிட்டே இருக்கிறோம். ஐந்தருவிலையுமே வந்து நல்லா குளிச்சாச்சு, நல்லா இருந்தது வியூ எல்லாமே. பைக்லேயே வந்து மெயின் ஃபால்ஸ் போயிட்டோம். அங்கே இறங்குனோடனே அப்படியே அந்த குற்றாலத்துக்கே வந்து ஃபேமஸான அந்த சாரல்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. வெயிலே சுத்தமாக இல்லை. அம்புட்டுமே கடைகளாக தான் இருந்தது. கடைகள் எல்லாமே வந்து கூட்டமாக இருந்தது. மா சாட்டர்டேனால ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த அருவியை அருவி பக்கத்தில் வந்து போய்க்கிட்டே இருந்தோம். அந்த லாங் ஷாட்டில் பார்க்கும்போதே அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த மேலேருந்து அந்த தண்ணி கொட்டுறது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பக்கத்துலலாம் குரங்குகள் கூட்டம், குரங்குகள்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் கடையிலலாம் நிறைய பேர் பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மே இது அருவி பக்கத்தில் வந்தோடனேயுமே அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கொஞ்சம் லைன் வந்து பெருசாக தான் இருந்தது. நானும் லைனில் போய் நின்றுட்டேன். நான் லைன் போய்கிட்டே இருந்தது. நின்றுட்டு கொஞ்ச நேரம் அருவியை ரசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு அப்புறம் வந்து என்னுடைய டேர்ன் வரும்போது நான் உள்ளே குளிக்க போயிட்டேன். நான் ஒரு ஃபிஃப் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டே குளிக்க விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே ஏற்றிடுறாங்க. குளிச்சுட்டு வந்தோடனேயுமே அவ்வளோவா அவ்வளோ செம ஹாப்பியாக இருந்தது. அந்த குளிர் ப்ளஸ் அந்த குற்றால வைப்பு எல்லாமே வந்து செம்மையாக இருந்தது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களுமே வந்தீங்கன்னா நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இந்த பிளேஸில் வந்து. அந்த வியூவே நீங்களே பாருங்களேன். மேலேருந்து அருவி கொட்டுறது அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும். எங்கேருந்து தண்ணி வருதுன்னு தெரியாது. அதுவும் நல்லா விழுகும்போது என்னதான் நம்ம வீட்டில் சவரில் குளித்தாலும் இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்காது. குற்றாலம் வந்து எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ, செம்மையாக குளிக்கலாம் வந்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.